நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய துக்கங்களை, நம்முடைய நோய்களை, நம்முடைய பாவங்களை கல்வாரி சிலுவையில் நமக்காய் சுமந்து தீர்த்தார்.
பேரின்பம் பேரின்பம் தான், பேரானந்தம் அங்கே உண்டாம்.
இந்த பேரின்ப நேரத்திற்கு உங்கள் யாவரையும் அன்பாய் அழைக்கிறோம்.
ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களோடு இணைந்து நம்ம தியானிப்போம். நாம் வாசித்தோம் யாத்திராகமம் 23:25 ஆண்டவர் அந்த இஸ்ரவேல் மக்களுக்கு சொல்லுகிறார், வியாதியை உன்னை விட்டு என்ன செய்வேன்? விலக்குவேன். நம்ம அதை இப்படி சொல்லுவோம், தேவையில்லாத மருத்துவ செலவு வரக்கூடாது, என் பிள்ளைகளுக்கு தேவையில்லாத மருத்துவ செலவு வரக்கூடாது. ஆண்டவரே, வியாதியை எங்களை விட்டு நீக்குவதாக நீங்க சொல்லியிருக்கிறீங்க, நாங்கள் அறிக்கை பண்ணி விசுவாசிக்கிறோம். சந்தோஷமா இருங்க. வியாதி என்பது உடல்ல உள்ள ஒரு பாதிப்பை குறிக்கிறது. அதாவது ஒரு பாதிப்பு, ஒரு மாற்றம், அதாவது நம்மளால ஒரு நல்லா இருக்க முடியாத ஒரு மாற்றம். இல்லைன்னா வியாதி என்பது ஒரு தோல்வியை குறிக்கிறது. வியாதி என்பது ஒரு கவலையை குறிக்கிறது. வியாதி என்பது ஒரு சங்கடமான ஒரு நிலைமையை குறிக்கிறது. உடல்நிலை பாதிப்பை குறிக்கிறது. சோர்வை குறிக்கிறது. அதாவது நம்மளால நிம்மதியா இருக்க முடியாது, வேதனையை குறிக்கிறது. அது உடல்ல வந்தாதான் வியாதின்னு கிடையாது. நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலும் சில சூழ்நிலைகள் நமக்கு வியாதியாக மாறலாம். சிக்னஸ் ஆங்கிலத்துல பாதிப்பாய் மாறலாம். ஐயா எனக்கு உடல ஜுரம், ஐயா ஆண்டவரே எனக்கு உடல ஜுரம், தலைவலிக்கு ஆண்டவரே, இல்லது இங்க வலிக்கு அங்க வலிக்கு, இல்லது மூச்சு வாங்குது, இதெல்லாம் உடல்ல உள்ள வியாதிகள் ஏற்றுக்கொள்கிறோம் ஆண்டவர் ஆனா அது மட்டும் வியாதி கிடையாது. அது உடல்ல நம்ம சொல்லியே பழகி போச்சு. உடம்பு முடியல, உடல்ல ஜுரம், அது பழகி போச்சு. இன்னைக்கு ஒன்றை நம்ம ஞாபகத்துல வாழ்க்கையோடு இவைகளை இணைத்துக் கொள்வோம். அன்றாட வாழ்க்கையில மனநிலையில பாதிக்கப்பட்டால் அது என்னதுதான்? வியாதி, சிக்னஸ். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில பாதிக்கப்படுவது வியாதியாக நாம் கொள்வோம் என்றால் நம்முடைய தோல்விகள், நமக்கு நடக்காத காரியங்கள், தொடர் தோல்விகள், அவமானங்கள், இல்லது நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகளை வியாதியாக கொள்வோம் என்றால் இந்த வசனம் அவைகளுக்கும் அப்ளை செய்யப்படுவதாக. ஹல்லேலூயா. இப்போ சொல்லுங்க, வாழ்க்கையில சோர்வுகளோடு, மனத்தாங்களோடு, வேதனைகளோடு நம்ம யாராவது வந்திருப்போம் என்றால் இந்த வசனத்தை அதுக்கும் அப்ளை பண்ணுவோம். ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையின் வியாதிகளையும் என்ன செய்வாராக? எங்களை விட்டு விலக்கு. இப்ப சொல்லுவோமா? ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா வியாதிகளையும் நீக்குவாராக. ஹல்லேலூயா. அதே வனாந்தர வாழ்க்கையில அதே இஸ்ரவேல் மக்களுக்கு ஆண்டவர் ஒரு வியாதியை எப்படி நீக்குகிறார், எப்படி அந்த மக்களை வெற்றியாக நடத்துகிறார், 4 பேர்த்துக்கு முன்னால எப்படி தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிறார் என்பதை தியானிப்போம். ஒரு தோல்வியில் இருந்த மக்களுக்கு ஆண்டவர் அவங்களுக்கு என்ன வியாதி இருக்கிறது, எதை வியாதியாக கொடுப்பீர்களா, எதை சிக்னஸாக சொல்றாங்கிறதை நம்ம வாசிப்போம். அந்த இஸ்ரவேல் மக்கள் அந்த மோசேயுடைய தலைமையில அநேக வெற்றிகளை பெற்றாங்க. மோசே ஆண்டவருடைய ராஜ்யத்துக்குள்ளதாக எடுத்துக்கொள்ளப்பட்டார், நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதை தொடர்ந்து மோசேயுடைய இடத்துல யார் வாரா? யோசுவா ஜெயாண்டிக்க வராரு. ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு சொல்லி யோர்தானை தாண்டி கானான் தேசத்துக்குள்ள என்ட்ரி பண்றாங்க. அங்கே விருத்த சேதனம் பண்ணப்படுகிறார்கள். அந்த மன்னாவும் அங்கே ஒளிந்து தேசத்தின் பலனை என்ன பண்றாங்க? சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. எரிகோவுல மிகப்பெரிய வெற்றியை அவர்கள் பெற்று அதனை அடுத்து ஒரு காரியத்தை செய்யறாங்க பாருங்க. வாசியுங்கள், என்னோடு இணைந்து வாசியுங்கள். யோசுவா 7வது அதிகாரத்துல 1வது வசனம் சத்தமா வாசிங்க. யோசுவா 7:1.
இஸ்ரவேல் புத்திரர் சாபத்தீடானதிலே துரோகம் பண்ணினார்கள்.
ஆ ஆ
எப்படியெனில், யூதா கோத்திரத்தாரும் குமாரனாகிய சப்தியின் மகன் கர்மீக்கு பிறந்த ஆகான் என்பவன் சாபத்தீடானதிலே சிலதை எடுத்துக்கொண்டான். ஆகையால் இஸ்ரவேல் புத்திரர் மேல் கர்த்தருடைய கோபம் மூண்டது.
அந்த இஸ்ரவேல் மக்கள் எரிகோல கிடைத்த வெற்றியை அடிப்படையாக கொண்டு, ஆண்டவர் அவர்களுக்கு அளித்த வெற்றியை அடிப்படையாக கொண்டு இப்ப எங்க போறாங்க? பக்கத்துல இருக்கிற ஆயிக்காக அதுக்கு அந்த எரிகோவுக்கும் உள்ள தூரத்தை பார்த்தீங்கன்னா குறைந்த தூரங்கள் தான், ரொம்ப அதிகமான தூரம் கிடையாது. அதிகபட்சமாக 50 அவ்வளவுக்குள்ளதான் அந்த தூரங்கள் இருக்கும் என்று போட்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஆயிக்கு எதிராய் போகிறார்கள். எரிகோல கிடைத்த வெற்றியை அடிப்படையாக வைத்து அங்கேயும் இவங்க என்ன பண்றாங்க, அந்த வேவு பார்க்கிறவங்களை, அந்த அந்த ஸ்பைஸ் அவங்கள அனுப்பி அந்த ஆயி பட்டணத்தை குறித்ததான காரியங்களை சேகரிக்கிறார்கள். எப்படி இருக்கு, என்ன இருக்குன்னு. ஆனா ஒன்றை மறந்து விட்டார்கள். அந்த எரிகோ பட்டணத்தை வெற்றியை கொடுத்த ஆண்டவர் என்ன பண்ணிட்டாங்க? மறந்து விட்டார்கள். எழுதப்படலை. ஆண்டவரை குறித்து அந்த அதிகாரங்கள் என்ன பண்ணல, ஆண்டவரோடு ஆலோசனை கேட்கல. ஆண்டவரே, அந்த எரிகோல இவ்வளவு பெரிய வெற்றியை கொடுத்தீங்க ஆண்டவரே, ஆயிக்கு எதிராக போறோம். எரிகோலையும் வேவுக்காரர் போய் என்ன பண்ணாங்க? வேவு பார்த்து தான் அந்த ராகாப் சகோதரி எல்லாம் சம்பவங்கள்லாம் தெரியும். அதே வேவு பார்த்தவங்க ஒரு காரியத்தை விட்டுட்டாங்க. எதை விட்டுட்டாங்க? ஆண்டவருடைய சமூகத்தை, ஆண்டவருடைய வார்த்தையை, ஆண்டவருடைய ஆலோசனையை விட்டதுனால அவங்க தங்களுடைய மனித எண்ணங்கள் அடிப்படையில், மனித ஞானத்தின் அடிப்படையில், அதுவரை கிடைத்த அனுபவத்தின் அடிப்படையில் ஆயிக்கு என்ன பண்றாங்க? அந்த உளவு பார்க்க போறாங்க. கணக்கு போட்டாங்க, ஸ்டேட்டஸ் பார்க்குறாங்க. இங்க எல்லாரும் வர வேண்டிய அவசியம் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு சில ஆயிரங்கள் சென்றால் போதும் சொல்லி கணக்கு பண்ணி அந்த தேசத்துக்கு எதிராக என்ன பண்றாங்க? யுத்தத்துக்கு ஆயத்தமாகி யுத்தம் பண்ண போறாங்க. ஆனால் தங்களுடைய மாம்சமே முழுவதும் அங்கே செயல்படுத்தப்பட்டதாக வேதாகமத்துல எழுதியிருக்கு. ஆனா அங்கே ஒன்று நடந்தது. அவங்க யுத்தத்துக்கு போகும் பொழுது அந்த யுத்த சேனைக்குள்ளதாக மிகப்பெரிய ஒரு வியாதி ஒன்று இருந்தது. என்ன வியாதி தெரியுமா? அது என்ன வியாதி? சிக்னஸ், ஒரு தோல்வி, ஒரு சாபம், மிகப்பெரிய ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு வியாதி அந்த இடத்துல இருந்ததை அவர்களால் என்ன செய்ய முடியல? அறிய முடியவில்லை. இதே இதை ஆண்டவர்கிட்ட ஆலோசனை கேட்டிருந்தா சொல்லியிருப்பாரு, எப்பா கொஞ்சம் பொறுங்கப்பா, அப்புறம் சண்டைக்கு போகலாம், ஆயிட்டு அப்புறம் நான் உங்களுக்கு முழு வெற்றியை கொடுத்துருவேன், கொஞ்சம் பொறுங்க. அதுக்கு முன்னால உங்களுக்குள்ள இப்ப என்ன இருக்கு? ஒரு வியாதி இருக்கு, ஒரு சிக்னஸ் வந்து போச்சு, ஒரு சாபம் உள்ள இருக்கு, எனக்கு பிரியமில்லாத ஒரு பலவீனம் உள்ள வந்துட்டு என் வார்த்தைக்கு மாறான ஒரு காரியம் இருக்கு, அதை சரிப்படுத்திட்டு என்ன செய்யுங்க, யுத்தத்துக்கு போங்கன்னு கண்டிப்பாக ஆண்டவர் சொல்லியிருப்பார். ஆண்டவருடைய ஆலோசனை அவங்க கேட்காததுனால, ஆண்டவரோடு உள்ள உறவு அங்கே சரியாக அங்கே அவர்கள் கொள்ளாததுனால தங்களுடைய மாம்ச பலத்துல முடிவு பண்றாங்க, சில ஆயிரங்களே போதும், நாங்க என்ன பண்ணிடுவோம், ஆய ஜெயிச்சிருவோம், எங்களுக்கு அந்த ஸ்ட்ரென்த் இருக்கு, எங்களுக்கு எரிகோ கோட்டையை உடைத்த அனுபவம் எங்களுக்கு இருக்கு அப்படின்னு போறாங்க.
ஆனா இவருக்குள்ள என்ன இருந்தது? ஒரு வியாதி. வேதம் என்ன சொல்லுது? வியாதியை உங்களை விட்டு என்ன செய்வேன்? நீக்குவேன். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில எனக்கு அன்பான சகோதரனே, எனக்கு அன்பான ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, எனக்கு அன்பான அபிஷேகத்தை பெற்றவர்களே, எனக்கு அன்பான ஆண்டவருடைய திரு கரத்துல உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தவர்களே, இந்த காலை வேளையில ஒருவேளை இதே போல சம்பவங்கள், இதே போல நிலைமைகள், இதே போல சூழ்நிலைகள், நாம் அறியாத சில காரியங்கள், ஆண்டவருக்கு பிடிக்காத காரியங்கள், வியாதியாக, சாபமாக, ஒரு ஆகானாக நம்முடைய குடும்பத்துக்குள்ளே இருந்து நமக்கு தொடர் தோல்விகள், தொடர் சாபங்கள், தொடர் வேதனைகளை அளித்து கொண்டு இருக்கும் என்றால் இந்த நாளிலே அவை என்ன என்பதை ஆண்டவரோடு நாம் என்ன செய்வோம்? பொருத்தனை பண்ணி அறிக்கை செய்து அந்த ஆகானை என்ன செஞ்சிருவோம்? அழித்தோம் என்றால் ஏற்பட்ட தோல்வி, வாழ்க்கையில இதுவரை ஏற்பட்ட தோல்வி, தலை குனிவுகள், அவமானங்கள், ஆண்டவருடைய வார்த்தைக்கு மாறான காரியத்தை செய்ததுனால வந்த அனுபவங்கள் இன்று வெற்றியாக மாற ஆரம்பிக்கும். ஹல்லேலூயா சொல்வோமா? ஹல்லேலூயா. ஆகான் என்ன செஞ்சார்? வாசிங்க, என்ன செஞ்சார்? அதை வாசிங்க. 7:1 வேகமா.
இஸ்ரவேல் புத்திரர் சாபத்தீடானதிலே துரோகம் பண்ணினார்கள்.
ம் ம்
எப்படியெனில், யூதா கோத்திரத்து சேராகுடைய குமாரனாகிய சப்தியின் மகன் கர்மீக்கு பிறந்த ஆகான் என்பவன் சாபத்தீடானதிலே சிலரை எடுத்துக்கொண்டான்.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆகையால் இஸ்ரவேல் புத்திரர் மேல் கர்த்தருடைய கோபம் மூண்டது.
அல்லேலூயா. ஆகான் வாய் திறந்து சொல்லுங்க. ஆகான் என்ன பண்ணிட்டான்? அந்த பாபிலோனிய ஷால்வை, வெள்ளி பொண்ணை எடுத்து என்ன பண்ணிட்டான்? ஆண்டவர் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாரு. எடுத்து என்ன பண்ணிட்டான்? ஒளித்து வைத்து அவ்வளோ பெரிய இஸ்ரவேல் அந்த கோத்திரத்துக்கு சாபத்தை வாங்கி கொண்டான். எனக்கு அன்பானவர்களே, உங்க கூட உள்ளவங்க யாரு? உங்க அவன் கூட தான் இருந்தான். யுத்தம் பண்ண அவனும் தான் போயிருப்பான். ஆயிக்கு அவனும் தான் போயிருப்பான் யுத்தம் பண்ண. கையில எல்லாரும் போலையும் என்ன இருக்கும்? ஆயுதங்கள், நல்ல பட்டயம், நல்ல ஈட்டி, நல்ல எக்ஸசைஸ் பாடி, நல்ல முன்னால போனான். ஆனா அவன் யாரு? ஆகான். ஒருவேளை உங்க குடும்பத்துல யாராவது, உங்களுடைய இளைஞன பந்துக்கள், உங்க கூட வேலை பார்க்குறவங்க, நீங்கள் நேசிக்கிற பிள்ளைகள் யாராவது நல்ல யோசிங்க. ஆண்டவருடைய திரு சமூகத்துல, ஆண்டவரே என்னுடைய தோல்விகளுக்கு யார் காரணம்? என் குடும்பத்துல இவ்வளவு பிரச்சனைக்கு யார் காரணம்? என் குடும்பத்துல தொடர் சண்டைகளுக்கு யார் காரணம்? என் வாழ்க்கையில இன்னும் முன்னால போகல, என் வாழ்க்கையில நடந்த இத்தனை பிரச்சனைகளுக்கு ஏதோ ஒரு காரணம் இருந்துதான் ஆக வேண்டும். அது யார்? எந்த ஆகான்? அந்த ஆகான் எங்க இருக்காங்க? ஒருவேளை நாமே ஆகானா இருந்தா இந்த நாளில ஆண்டவருடைய பாதத்துல ஏன் ஒப்பு கொடுக்க கூடாது? நம்முடைய இனஜன பந்துக்கள் நமக்கு தெரியாது, நமக்கு தெரியாது. இருப்பாங்க, வச்சாம்பாரு ஆப்பு, கண்டே பிடிக்க முடியாது. நாங்கள் எத்தனையோ குடும்பங்களிலே சபத்தை செய்கிறதுனால சொல்றேன், அத்துணை சாபங்களுக்கும் அந்த நபர் தான் யாரா இருப்பாரு? காரணகர்த்தாவா இருப்பார். வெளியே தெரியவே தெரியாது. ஆண்டவருடைய அந்த கிருபை இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது. நாளில ஒரு வேளை உங்களுடைய தொடர் தோல்விகளுக்கு, இத்தனை பிரச்சனைகளுக்கு, பொருளாதார செலவுகளுக்கு, உங்களுடைய குடும்பத்தில் நடந்த அத்துணை காரியங்களுக்கும் ஏதோ ஒரு ஆகான் எப்படி இருக்கிறாரு? காரணமா இருக்கிறார். அந்த ஆகான் யார் என்பதை இந்த நாளிலே நாம் கண்டுபிடித்து அவனுடைய அந்த சாவாசமே வேண்டாம்னு சொல்லி வெளியே வந்துட்டீங்கன்னா, எந்த ஆயி உங்களை தோற்கடித்ததோ அதே ஆயியை நீங்க என்ன செய்வீங்க? வெற்றி பெறுவீர்கள். கையை தட்டி சொல்லுங்க, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வியாதியை உன்னை விட்டு என்ன செஞ்சிருவேன்? விலக்கிருவேன். வியாதி என்பது உடம்புல மட்டும்தான் வியாதி இல்லை, வாழ்க்கையிலும் அன்றாட நடைமுறைகளிலும் சில வியாதிகளை நம்ம என்ன செஞ்சணும்? அதை விலக்கித்தான் ஆக வேண்டும். பக்கத்துல உனக்கு கையை பிடிச்சு சொல்லுங்க, கையை பிடிச்சு சொல்லுங்க. ஒருவேளை நீ எந்த நிலையில வந்திருந்தாலும், ஒருவேளை எந்த ஆகான் உங்களை இதுவரை தோற்கடித்தாலும், இயேசுவின் நாமத்தினால அந்த ஆகான் இப்பொழுது வெளியே போவானாக. எங்க குடும்பத்தை விட்டு, வியாபாரத்தை விட்டு, தொழிலை விட்டு, பழக்கத்தை விட்ட அந்த அந்த சாபமான ஆகான் என்ன செய்யக்கூடாது? எங்க கூட இருக்கவே கூடாது. எல்லாரும் கையை தட்டி சொல்லுங்க, அந்த ஆமான் இன்றோடே ஒளிந்தான் இயேசுவின் நாமத்தினால. என்னை அழித்து கொண்டிருக்கிற, என்னை கரைத்து கொண்டிருக்கிற, என்னை துருப்பிடிக்க வைத்துக் கொண்டிருக்கிற இயேசுவின் நாமத்தினால அந்த ஆமான அந்த வியாதியை அழிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால. எல்லாம் சந்தோஷமா இருங்க. அந்த ஆமான் என்று அழிக்கப்பட்டானோ அதுக்கு மறுதினமே என்ன கிடைத்தது? ஆயி மேல வெற்றி கிடைத்தது. எல்லாம் ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. எத்தனை பேர் வாழ்க்கையில எனக்கு எதிராக இருக்கிற ஆமான் அழிக்கப்பட வேண்டும் நீங்க விரும்புறீங்க? சொல்லுங்க பார்ப்போம். கரத்தை உயர்த்தி காமிங்க பார்ப்போம். என் குடும்பத்துல, என் வியாபாரத்துல, விசேஷமாக வேலை பார்க்குற இடத்துல மிக கவனம் தேவை. கூடவே இருப்பாங்க, போட்டு கொடுப்பாங்க மேல கூடவே, சார் நல்லா இருக்கு சார், சார் சூப்பர் சார், உங்களை மாதிரி வேலை பார்க்க இந்த ஆஃபீஸில் எல்லாரும் வந்தாலும் உங்களை தான் கேட்குறாங்க. இங்கே இப்படி சொல்லிட்டு மேலே போய் நேர போட்டு கொடுத்துருது. இவர் உங்களை பற்றி இப்படி சொன்னார், அவர் உங்களை பற்றி அவன் நமக்கு சம்மந்தமே இருக்காது.
கவனம் தேவை. அதுதான் ஆகான். கவனமா பேசுங்க. யார்ட்டையும் உண்மையை யார்ட்டையும் ஓப்பனா பேசாதீங்க. இல்லாததையும் பேச, உங்க ஃபெயிலியரையும் பேசாதீங்க, உங்க நல்லதையும் பேசாதீங்க. வேலைக்கு போனீங்களா, வேலையை பார்த்தீங்களா, சம்பளத்தை வாங்கினீங்களா, சந்தோஷம் போனோம். அதில் சொல்லுவோமா? அங்கே ஆகான்களை நம்ம என்ன செய்யக்கூடாது, சம்பாதிக்க கூடாது. வீட்லையும் அப்படித்தான், வேலையிலையும் அப்படித்தான், படிக்கிற இடத்துலையும் அப்படித்தான். எல்லாம் கையை தட்டி சொல்லுங்க, எங்கே ஆகான் இருந்தாலும் இயேசுவின் நாமத்தினால அழிக்கப்படுவாராக, அந்த வியாதிகள் மாறுவதாக. எத்தனை பேர் சந்தோஷம் சொல்லுங்க பார்ப்போம். விதமான வியாதி போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த ஆகான் அழிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே, பதிவிடையை வைத்து வெற்றியை வாங்கிக் கொள்கிறோம் இயேசுவின் நாமத்தினால. எங்களுடைய குற்றங்கள், எங்களுடைய குறைவுகள், ஆண்டவரே நாங்கள் எடுத்த மனுஷ முடிவுகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால மன்னிக்க படுவதாக. ஆமென் சொல்றீங்களா? இந்த வெற்றியை ஆண்டவர் கொடுத்தாரு. ஆண்டவர் பார்த்தார், என்ன சொன்னா தெரியுமா? எரிகோல நீ என்ன பண்ண, ஒரு பொருள் கூட நீ என்ன செய்யல, எடுக்கல, எல்லாம் சாபம்னு சொன்ன. ஆனா இந்த ஆயியை பொறுத்தவரை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், கொள்ளை பொருட்களை நீங்க என்ன பண்ணிக்கலாம், you enjoy it, நீங்க என்ன பண்ணிக்கலாம், அள்ளி எடுத்துக்கலாம். எல்லாம் யார் எதை எடுத்தாலும் அந்த பிள்ளைகளுக்கு அது சொந்தமாக மாறிவிட்டது. ஒருவேளை உங்களுடைய பிரச்சனைகளை, உங்களுடைய ஆகானை, உங்களுடைய ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை நீங்கள் கண்டுபிடித்தால் பொருளாதாரத்துல இந்த வருஷம் மிகப்பெரிய வெற்றியை பெறுவீங்க. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஆவிக்குரிய வாழ்க்கையில வெற்றி பெறுவீங்க. பொருளாதாரத்தில் அவங்க என்ன பண்ணாங்களா, ஆயி பட்டணத்தை கொள்ளை அடித்தார்கள். வாயை திறந்து சொல்லுங்க, என்ன பண்ணாங்க? ஆயி பட்டணத்தை கொள்ளை அடித்தார்கள். எத்தனை பேரு நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய பொருளாதாரத்துல இந்த ஆண்டு மிகப்பெரிய வெற்றியின் ஆண்டாய் மாற வேண்டும் சொல்றவங்களா கரங்களை வைத்து சொல்லுங்க பார்ப்போம். இந்த வருஷத்துல, இந்த ஆண்டுல பொருளாதாரத்துல நாம் செழித்து வாழ போகிறோம். ஹல்லேலூயா. வாசியுங்கள் நிறைவாக கொலோசியர் 3:24 வேகமா வாசியுங்க. நாம் எப்படி இருக்க வேண்டும் நம்முடைய வாழ்க்கையில? கொலோசியர் 3:24 சத்தமாய்.
எதை செய்தாலும் அதை மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள்.
ஹல்லேலூயா. வியாதி இல்லாமல் வாழ வேண்டுமா? பிரச்சனை இல்லாம இருக்கணுமா? ஆண்டவருடைய வார்த்தையின்படி இருக்க வேண்டுமா? எப்படி இருக்க வேண்டுமா? எதை செய்தாலும் அதை மனுஷருக்கென்று செய்யாம கர்த்தருக்கென்றே நாங்கள் செய்வோமாக. ஹல்லேலூயா. எத்தனை பேர் நீங்க ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. எதை செய்தாலும் அதை என்ன செய்யக்கூடாது? மனுஷருக்கென்று செய்யாம கர்த்தருக்கென்று செய்வோமாக. அடுத்ததாக வாசிங்க 1 கொரிந்தியர் 10.
31ஆ? 1 கொரிந்தியர் 10:31 சத்தம் வாசிமா.
ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள்.
அல்லேலூயா. எப்படி செய்யணுமா? நம்முடைய வாழ்க்கையே எப்படி இருக்கணுமா? ஆண்டவருக்கு மகிமையாக இருக்க வேண்டும். எத்தனை பேர் நீங்க ஆமீன் சொல்றீங்க? சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. அந்த எந்த ஆயி பட்டணம் நமக்கு எதிராக இருக்கிறதோ, எந்த ஆயி பட்டணத்துல நாம் தோல்வியை சந்தித்தோமோ, எந்த ஆயிக்கு முன்னால தலையை குனிந்தோமோ, இன்று முதல் இந்த ஆண்டுல ஆண்டவர் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்திருக்கிறார். வெற்றி வாங்கினவங்க கையை தட்டி சொல்லுங்க, எனக்கு எதிராக இல்லை எல்லா வியாதிகளையும் ஆண்டவர் என்ன செய்வாரா? மாற்றி போடுவார். நன்றி ஆண்டவரே. ஆண்டவர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. எல்லாம் சந்தோஷமா இருங்க.